அன்னைக்கு ரோடு ரொம்ப பிஸியா இருந்துச்சு. நான் ரோடு ஓரத்துல நின்னு எப்போ கிரீன் லைட் எரியும்னு காத்துட்டு இருந்தேன். அப்போ என் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துச்சு, இந்த டிராஃபிக் லைட்ஸ் எவ்வளவு முக்கியம். சிக்னல்ல சிகப்பு விளக்கு எரிஞ்ச உடனே காசு நிக்குது, மக்கள் பாதுகாப்பா சாலைய கடக்குறாங்க. டிராஃபிக் சிக்னல்ஸே இல்லைன்னு வச்சுக்கிடுவோம், என்ன ஆகும்? ஒரே குழப்பம்தான், கலவரம்தான். எல்லா திசைகளிலிருந்தும் கார்கள் வரும், ஹார்ன் பயங்கரமா அலறும். அந்த இடத்துல விபத்து ஏற்பட அதிக வாய்ப்பு உண்டு. நம்ம வாழ்க்கையிலையும் இப்படித்தாங்க. நம்ம எல்லாருக்கும் சிக்னல் தேவைப்படுது. ரோட்ல மட்டும் இல்ல, நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலையும் தான். நம்முடைய பண்புகள் தான் அந்த சிக்னல்ஸ். நாம எப்போ நிக்கணும், எப்போ நகரணும், எப்போ மெதுவா போகணும்னு அது நமக்கு சொல்லிக் கொடுக்கும். நாம நல்ல பண்புகளோடும் நற்குணங்களோடும் இருந்தோம்னா எந்த காரியத்திலையும் முடிவு எடுக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். நமக்கு ஸ்ட்ரெஸ், டென்ஷன் இருக்காது. அடுத்தவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்களோன்னு நாம பயப்பட மாட்டோம். ஆனா நல்ல பண்புகள், நற்குணங்கள் நமக்கு இல்லாட்டி தவறானவைகளை தேர்ந்தெடுப்போம். அது நமக்கு மன அழுத்தத்தையும் விரக்தியையும் கொண்டு வரும். நல்ல பண்புகள் எப்படி வரும்? பரிசுத்த வேதாகமத்துல சொல்லப்பட்டுள்ள சத்தியங்களை அடிப்படையா வச்சு நாம நம்ம வாழ்க்கைய அமைக்கணும். சத்தியத்துக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்தா வாழ்க்கை பாதை ஸ்மூத்தா போகும். மேடு பள்ளம் வந்தாலும் சரியான பாதையில போறோங்கிற நம்பிக்கையே நம்மள உற்சாகப்படுத்தும். உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார்னு வேதாகமத்துல வாசிக்கிறோமே. எப்படி டிராஃபிக் லைட் சாலையில குழப்பம் வராம தடுக்குதோ அதே மாதிரி வேத வசனங்களை வாசிச்சு அதன்படி நாம நடந்தா நம்முடைய வாழ்க்கையும் சீரா போகும். வேத வசனமாகிய நங்கூரத்தை உறுதியா பிடிச்சுக்கிட்டு நில்லுங்க. பாதையில தெளிவு கிடைக்கும், மனசுல சமாதானம் நிலவும்.